முதல்ல திரு தியாகு உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். இன்றைய இந்த தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான முன்னெடுப்பு அதை எப்படி பார்க்குறீங்க? முதற்கட்ட வெற்றியை இந்த முன்னெடுப்பு அடைந்திருக்கிறதா?
அதாவது தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அந்த கேள்வி என்பது ஒட்டுமொத்தமான மாநில சுயாட்சி தொடர்பான சிக்கலின் ஒரு பகுதியா, எண்ணிக்கை தொடர்பான ஒரு செய்நுட்ப சிக்கலா என்று பார்க்கணும்.
ம் ம்
இவங்க அணுகுமுறை என்பது இதை எண்ணிக்கை தொடர்பான ஒரு செய்நுட்ப சிக்கலாக தான் பார்க்குறாங்க.
ம்
71ஐ பற்றி பேசுகிறோம்.
ம்
71க்கு பிறகுதான் 74.
ம்
74இல் மாநில சுயாட்சி தீர்மானம் சட்டமன்றத்தில் இயற்றப்பட்டது.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் குழு அமைக்கப்பட்டது.
அதற்கு முன்னால் ராஜமன்னார் குழு அறிக்கை இருக்கு. இந்த சிக்கல்கள் குறித்து ராஜமன்னார் குழு அறிக்கை கொடுத்த பரிந்துரை என்ன, சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட தீர்மானம் என்ன, அதனுடைய தொடர்ச்சியாக எத்தனை ஆண்டுகள் கழித்துன்னு பாருங்க.
ம்
இத்தனை ஆண்டுகள் கழித்து அதை விட பின்னால் போறதுல என்ன இருக்கு, அதை விட முன்னுக்குள்ள வரணும். அதுவும் குறிப்பாக இந்திய பாஜக அரசு என்பது அடியோடு இந்த உரிமைகளை நசுக்கிவிட்டு ராமர் கோயில் கட்டின நாள் தான் நாட்டுக்கு சுதந்திர நாள், அடுத்த வேலை திட்டம் சீதை கோயில் கட்டுறது என்று ஒரு இந்துத்துவ பாசிச அரசை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிற போது இந்த எதிர்ப்பு மிகவும் போதாக்குறையான எதிர்ப்பு.
இது போதாத எதிர்ப்பு.
ஆமாம், இது வெறும் கண்ட்ரோல்டு அப்போசிஷன். இது ஒரு யுக்தி அரசியலில் வந்து கண்ட்ரோல்டு அப்போசிஷன்.
இது மாநில உரிமையா உங்களால பார்க்க முடியல?
இல்லை, மாநில உரிமையில் ஒரு கூறுங்க, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
இல்லை, இது ஒரு வலிமையான எதிர்ப்பு குரல்.
ஆனால் நீங்கள் ஒரு பகையை கருதி தான், வினை வலியும் பகை வலியும் கருதி தான் எல்லாம் வரணும்.
ம் சதிவலி. ம் ம்
இந்த வினை வலியோ பகை வலியோ கருதி எடுக்கப்பட்ட நடவடிக்கை இல்லை.
ம்
ஏன்னா இது ஒரு முதலமைச்சர் கூடி எடுக்கிற முடிவு அல்ல.
ம்
மக்களை திரட்டணும், மக்களிடம் இது பற்றிய விழிப்புணர்வை ஊட்டணும்.
ம் ம்
இப்போ குறைந்தது ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்
இத்தனை முதலமைச்சர்கள் கூடினாங்க.
ம்
அரசமைப்பு சட்டத்தினுடைய 263வது உறுப்பின்படி இன்டர் ஸ்டேட் கவுன்சில் அமைக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சாங்களா?
ம்
கான்ஸ்டியூஷனில் இருக்குது, இன்டர் ஸ்டேட் கவுன்சில் அமைக்கணும்.
ம் சரி.
அது ராஜமன்னார் குழு பரிந்துரைப்படி தமிழக சட்டப்பேரவை தீர்மானத்தின்படி பிரதமர் தலைமையில் இருக்கணும், மாநிலங்களுக்கு சமமான பிரதிநிதித்துவம் இருக்கணும். இரண்டாவது, இங்கே ஒரு ராஜ்யசபான்னு ஒன்று இருக்குது, மாநிலங்களவை. இது கூட்டாட்சி அமைப்பினுடைய ஒரு கூறு. அமெரிக்காவில் ஒரு செனட், ஜெர்மனியில் 16 மாநிலங்கள் கொண்ட ஒரு கூட்டமைப்பு இருக்குது, ஆஸ்திரேலியாவில் இருக்குது.
ம் ம்
இது எல்லா இடத்துலையும் ஒரு அடிப்படை கொள்கை என்னன்னா, சோவியத் யூனியனில் இருந்துச்சு, யூனியன் ஆஃப் அந்த நேஷ்னாலிட்டி, சோவியத் ஆஃப் நேஷ்னாலிட்டிஸ் இருந்துச்சு.
ம்
என்ன அடிப்படை கொள்கைன்னா சமத்துவம் தான்.
ம்
இந்திய அரசமைப்பு சட்டத்தில் முகப்புரையில் ஈக்குவாலிட்டின்னு பேசிட்டீங்க இல்லையா? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், நிகர்மை, ஈக்குவாலிட்டி. எதுக்கும் எதுக்கும் ஈக்குவல். நீங்கள் செக்ஸை பார்த்து பாரபட்சம் காட்டக்கூடாது, ஆர்டிகல் 14. பிறந்த இடத்தை பார்த்து காட்டக்கூடாது, சாதியை காட்டி மாற்ற, ஆனால் மொழியை காட்டி காட்டலாமா?
மொழி வழி மாநிலங்களுக்கிடையில் சமத்துவம் உண்டா இல்லையா?
சரி.
மொழி வழி மாநிலங்களுக்கிடையில் சமத்துவம் உண்டுன்னா மாநிலங்களவைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா எப்படி இருக்கணும்?
ம்
அந்த அழகான தமிழ், அது ராஜ்யசபான்னு அவங்க எழுதுனதை நம்ம மாநிலங்களவைன்னு சொன்னோம். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சமமான பிரதிநிதித்துவம். அமெரிக்க செனட்டில் 100 உறுப்பினர் இருக்காங்க, 50 மாநிலத்துக்கு 100 பேர்.
ம்
சின்னதாக இருந்தாலும் இதுதான், பெருசாக இருந்தாலும் ஒன்று தான்.
ம் ஒரே பிரதிநிதித்துவம் தான் கொடுக்குறாங்க.
அது மட்டுமல்ல, அதில் முடிவெடுக்காமல் எந்த சட்டத்தையும் நீங்கள் நிறைவேற்ற முடியாது.
ஓகே. ம் ம்
எந்த ஆட்சி, இந்த ராஜ்யசபை அப்படி இல்லை.
ம்
ஓய்வு பெற்றவர்களுக்கு பதவி கொடுக்கறதுக்கான ஒரு ஏற்பாட்டை தவிர எந்த மாநில உரிமைகள் அங்கே பேசப்படுது?
ம் இல்லை, இப்போ நீங்க சொல்லக்கூடிய இந்த மாநிலங்களவை, செனட் உள்ளிட்ட அந்த ஒப்பீடுகள்லாம் ஒரு நீண்டகால தீர்வை நோக்கியே இல்லை நெடுங்காலமா சொல்லக்கூடிய ஒரு விஷயமா தானே இருக்கு. இன்னைக்கு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு, அடுத்த ஆண்டு அந்த கத்தி நம்ம மேல விழக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு, அதனால இதை ஒரு உடனடி தீர்வா உங்களால பார்க்க முடியலையா?
Offence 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 is the best form of defence.
அங்கேயும் போதாம இருக்கா? ம்
இவங்க வந்து ஒரு தாக்கு நிலை எடுக்கணும் இன்னைக்கு. சும்மா வெறும் தர்க்கா, இது வெறும் அதான் கண்ட்ரோல்டு அப்போசிஷன்ங்கிறனே, அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது.
இது தாக்க நிலையே இல்லையா? ம் ஓகே.
இது வந்து ஒரு, ஏன்னா ஒரு கேள்வி கேட்குறேன்.
இல்லை, நீங்க எப்படி?
நம்முடைய இல்லை, நம்ம இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிற தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு மு.க.
ம்
ஸ்டாலின் அவர்கள்
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழாவில் நிறைவுரையாற்றும் போது என்ன சொன்னார்? 100வது ஆண்டு கொண்டாடும் போது நாம் தமிழகத்திற்கு மாநில சுயாட்சி பெற்று விடுவோம், அதுதான் இலக்கு இல்லையா?
ம் ம்
அப்போ 25 வருஷத்துக்கும் இந்த பார்லிமெண்ட் இப்படி தான் இருக்க போகுது, இந்த எண்ணிக்கை இப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்க போகிறீங்க, சமத்துவ மாநிலத்துக்கு வராது, சுயாட்சி வராது, இந்த கான்ஸ்டியூஷனுக்குள்ளே இந்த பார்லிமெண்ட்டுக்குள்ளே எண்ணிக்கை, எனக்கு எண்ணிக்கை கேட்கறதுல தப்பே இல்லை, இது உரிமை கோரிக்கை, நான் அதை குறையாவே எடுத்துக்கல.
ஓகே.
ஆனால் இது ரொம்ப போதா குறையான ஒரு இன்அடிக்குவேட் டிமாண்ட்.
ஓகே.
இந்த நிலைமையினுடைய கடுமையை உணர்ந்து அதற்கு சரியான எதிர்ப்பு காட்டுவதற்கும் மக்களுக்கு விழிப்பூட்டுவதற்கும், ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க ஒரு நீண்ட கால அடிப்படையில் செய்யணும்னு, நான் கேட்குறேன் 74லிருந்து இந்த 2025 வரைக்கும் நான் சொல்கிற இந்த சமத்துவமுள்ள மாநிலங்களவைக்காக, இன்டர்ஸ்டேட் கவுன்சிலுக்காக நாடாளுமன்றத்தில் சமத்துவம் வேண்டும் என்று என்ன செஞ்சிருக்கிறோம்?
ம் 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 ம்
தமிழ்நாட்டுடைய எந்த கோரிக்கையை இந்த எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு நமக்கு 39 + 1 40 அல்லது ஒவ்வொரு மாநிலத்துக்குமான இந்த எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு காவிரி உரிமை, முல்லைப்பெரியாறு உரிமை, இடஒதுக்கீட்டுக்கான பாதுகாப்பு எதை சாதிச்சிருக்கிறோம்?
ம் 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 ஓகே.
எதுவுமே இல்லையே.
அப்ப இது இல்லை, இதை விட
இன்னும் 10 பேர் சேர்ந்தோன்னா வந்துருமா?
ம்
வந்துடாது. அப்பயும் என்ன பண்ணுவான், இந்திக்காரங்க 225 பேர் இருப்பாங்க இப்போ இருக்கிற எண்ணிக்கை.
ம் ஓகே.
நீங்கள் தமிழர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? 39 அல்லது 40 பேர் இருப்பாங்க.
ம்
காவிரி பிரச்சனைன்னு கர்நாடகா நமக்கு ஆதரவு கொடுக்காது, முல்லை பெரியாறுனா கேரளம் நமக்கு ஆதரவு கொடுக்காது, பவானியாருன்னா ஆந்திரம் நமக்கு ஆதரவு கொடுக்காது.
ம் ஓகே. ம் பாலாறு.
எதில் இவங்கெல்லாம் துணைக்கு வர போகிறாங்க?
ம் ம்
இப்போ தமிழகத்தின் உரிமைகள், தமிழகத்தினுடைய தன்னாட்சி என்ற கோணத்தில் நீங்கள் அணுகுவதாக இருந்தால் நமக்கு என்ன வேணும்?
ம்
நமக்கு அந்த ராஜமன்னார் குழு அறிக்கை சொல்கிற மாதிரி, மாநில சுயாட்சி தீர்மானம் சொல்கிற மாதிரி, அங்கே ஒரு 4 அதிகாரத்தை தவிர வேறு அதிகாரங்கள் அவங்க சொன்னது மற்றவை அந்த இதுக்கு இருக்கக்கூடாது.
ம் ஓகே.
நான் சொல்ற சமத்துவமான அந்த பார்லிமெண்ட்டுக்கு இருக்கக்கூடாது.
ஓகே.
சரி, அந்த சமத்துவமே இல்லை, மாநிலங்களவை வந்தால் அதுக்கு அந்த அளவுக்கு தான் இருக்கணும்.
ம் ம்
ஆனால் இது அப்படி எதுவுமே இல்லை. இறைமை முழுவதும் அங்கே இருக்குது.
ம்
நீங்கள் மேற்கு ஜெர்மனி ஒரே மொழி பேசுகிற பகுதிங்க ஜெர்மனி.
ஓகே. சரி.
ஆனால் அவன் 16 ஸ்டேட்டுக்கும் ஒரு லிமிட்டட் சாவரின்ட்டி உண்டுன்னு சொல்கிறான். நமக்கு அந்த லிமிட்டட் சாவரின்ட்டி கூட இல்லையே.
ஸோ அதுதான் நமக்கான முக்கிய கோரிக்கையாக இருந்திருக்கணும்னு சொல்றீங்க.
ஆமாம், அதிலிருந்து இது வரணும், அந்த அடிப்படையிலிருந்து இது வரணும்.
ரைட் ரைட். அதுலேருந்து கிளையாக இது வந்திருக்கணும்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரைட்.
இந்திய அரசமைப்பில் கோட்பாட்டளவிலும் செயலளவிலும் தமிழர்களுக்கும் இந்தி பேசாதவர்கள் எனப்படுகிற தேசிய இனங்களுக்கும் எதிரான பாகுபாடு உள்ளார்ந்து இருக்கு.
தியாகு.
இன்ஹெரண்ட் இன் the constitution.
ம்
இவ்வளவு ஆண்டு கால செயல்பாட்டிலே நம்ம அதை நிரூபிக்கலாம்.
ம்
அதில் ஒன்று தான் இந்த டீலிமிட்டேஷன்.
ம்
இந்த டீலிமிட்டேஷன் மட்டுமே அலாதிய தனி ஒரு பிரச்சனை அல்ல, மொத்தத்தில் இருக்கிற பாகுபாட்டோடு ஒரு வெளிப்பாடு தான்.
ம் ம்
இப்போ 543 உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டுக்கு 39, புதுவை 1.
ம் ம்
இதில் மாற்றம் ரெண்டு விதமாக வரலாம்.
ம்
அதிகரித்து போகுதுன்னா ஊபி 80 143 ஆயிடும், பீகார் 39, நம்ம தமிழ்நாடு 39 49 ஆகும்.
ம் ம்
இல்லை குறைக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடுக்கு 31 மாறிடும். இது ரெண்டில் ஒன்று தான்.
சரி. ம்
இந்த ப்ரோராட்டாங்கிறது எப்படி பார்த்தாலும் இப்படி தான் வரும்.
ம்
ஆக மொத்தத்தில் இது நமக்கு எதிரானது.
இல்லை, அது சொல்லாமலே ஏன் அந்த முன்முடிவுக்கு வர்றீங்கன்னு அவங்க எல்லாம் கேட்குறாங்க.
இல்லை இல்லைன்னு சொல்லி அவங்க சொல்லட்டும், சட்டம் இயற்றட்டும்.
சரி, இருங்க இருங்க இருங்க, அவங்க சொல்றதை கேட்குறேன், வெயிட் பண்ணுங்க ஐயா.
இல்லை இல்லைன்னு சொல்லட்டும், அவங்க சட்டம் இயற்றட்டும், உறுதி கொடுக்கணும்.
நான் ஆ ஆ
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் bjp வந்து இது ஊழலுக்காக அதுக்கு இதுக்காகனு பேசுறது தகுதி இல்லை.
ம் வர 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 ம்
அசோக் சவான் யாரு, அஜித் பவார் யாரு, இவங்க ரெண்டு பேரையும் வச்சு எப்படி தேர்தலில் வெற்றி பெற்றாங்க?
ம் ம் ம்
இந்த ரெண்டு பேரையும் வச்சு தான் முதல்ல அவங்க வந்து தேர்தலையே நடத்தினாங்க.
ம் ம்
70,000.
இதுக்கு ஆதாரம் அஜித் பவார் சொல்லி அவன் அதானியினுடைய வீட்டில் உட்கார்ந்து சரத்பவாரை கூட்டிகிட்டு போய் பேச்சுவார்த்தை நடத்தி, நீங்கள் கட்சி மாறலைன்னா ஊழல் புகார் வரும், ஜெயிலுக்கு போவீங்கன்னு மிரட்டி தான் அந்த கூட்டணியை உருவாக்குறாங்க.
ம் சரி.
இது ஆதாரமான செய்தி, தெளிவான ஊழல்.
ஓகே. ம்
இவங்க போய் இன்னொரு கட்சியினுடைய ஊழலை பற்றி பேச வேண்டாம். இது ஊழல் பற்றிய பிரச்சனை அல்ல.
ம் ஓகே.
இது நேரடியாக இந்த டீலிமிட்டேஷனுங்கிறது நேரடியான பிரச்சனை.
சரி, இந்த அழுத்தம் என்ன விதமான எதிர்வினை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் இன்னொன்று சொல்ல வர்றேன்.
சுருக்கமா
பாஜக இதில் ரொம்ப குறியாக இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன் முந்தி இந்திரா காந்தி ஒத்தி போட்டாங்க, வாஜ்பாய் ஒத்தி போட்டார், இப்போ ஏன் குறியாக இருக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு சென்ற தேர்தலில் 400 வேணும், நாங்கள் இஷ்டத்துக்கு செயல்படணும்னு ஆசைப்பட்டு அந்த மேண்டேட் மக்கள்கிட்ட இருந்து கிடைக்கல.
என்ன? ம் ம் ம்
அதனால என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு புது யுக்தி கையாளுறாங்க. இந்த டீலிமிட்டேஷனை பயன்படுத்தி கொண்டு இவர்களுக்கு எதிரான இருக்கிற பகுதிகளுடைய அளவை குறைப்பதும், ஆதரவாக இருக்கிற பகுதிகளை அளவுக்கு மேல் உயர்த்துவதும் அவங்களுடைய இந்த முழுமையான எதேச்சாதிகாரத்தை நிறுவுவதற்கு பயன்படும்.
ம் ம் ம்
ஆனால் அதே நேரத்தில் முக்கியமான ஒரு கேள்வி என்ன இருக்குன்னா, இந்திய கட்டமைப்புக்கு உட்பட்டு இந்த மாற்றங்களை செய்ய முடியுமானா, இப்போ ஒரு கேள்வி இயல்பாக எழுது.
ம்
இப்போ ரேவந்த் ரெட்டி இருக்கிறாரு, சிவகுமார் இருக்கிறாரு, ஆனால் ராகுல் காந்தி என்ன சொல்ல போறார்?
ம் கரெக்ட்.
யாதவ், முலாயம் சிங் யாதவனுடைய பையன் என்ன சொல்ல போறார்? ஏன் இந்த கேள்வி நான் கேட்கிறேன்னா, இந்திய பிரதமர்கள்லேயே ஓரளவுக்கு மக்கள் சார்ந்த பிரதமர் என்றால் விபி சிங்கை தான் சொல்ல முடியும்.
அகிலேஷ் யாதவ். ம்.
சென்னையில் 94ல் சென்னை கடற்கரையில் அவர் பேச்சு நான் தான் மொழிபெயர்த்தேன். அந்த பேச்சில் அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? நான் உங்களுடைய தன்னுரிமைக்கு ஆதரவானவன். ஏன்னா தன்னுரிமை மாநாடு எப்படி ஆதரவானவன்னா, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் தேசிய வளர்ச்சி குழுவினுடைய கூட்டத்தை அவர்களெல்லாம் டெல்லியில் நடத்தினார்கள், நான் சென்னையில் நடத்தினேன்.
மாநாடு. ம். ஓகே.
நான் தான் மொழிபெயர்த்தேன்.
ம் ம்.
இவ்வளவுதான் அவங்களால முடியும், இதை தாண்டி வர முடியாது.
ஓகே. ரைட்.